வணக்கம் நண்பர்களே. ஒரு சிக்கலான சூழலில் இருந்து கொண்டு இதை காணொலியை பதிவு பண்ணுறேன். இது திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விடுதி. நான் நேற்று திருவனந்தபுரத்துக்கு வந்தேன். துபாயில் நடக்கக்கூடிய பரணி கலை விழாவுக்கு செல்வதற்காக விமான நிலையம் சென்றேன். அங்கே ஒரு சின்ன சிக்கல். என்னுடைய பாஸ்போர்ட்டை ஒரு 4 மாதம் முன்னால் நான் புதுப்பித்திருந்தேன். பழைய பாஸ்போர்ட்டுடைய எண் தான் துபாயில் என்னுடைய அழைத்தவரிடம் இருந்தது. என்னுடைய தவறு தான். அவங்க என்கிட்ட கேட்டாங்க, அதே பாஸ்போர்ட்டு தானா அப்படின்னு, அதே டீட்டெயில் தானா அப்படின்னு. ஆமான்னு சொல்லிட்டேன். அவங்க அப்படியே விசா போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த விசாவில் இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் நம்பர் வந்து பழசு, கையில் இருக்க பாஸ்போர்ட் புதுசு. ஆகவே விடமாட்டேன்ட்டாங்க. வேறு வழி இல்லை, என்ன பண்ணலான்னு பேசினோம். சரி, அந்த விசாவை ரத்து செய்து விட்டு புதிதாக ஒரு விசா வாங்க முடியுமா? வாங்கினால் இன்றைக்கு மதியத்திற்குள் ஒரு விமானம் போட்டு சென்றால் கூட இன்று மாலை நிகழக்கூடிய பரணி விழாவிற்கு சென்று விடலாம் என்று சொன்னார்கள். இதெல்லாம் நேற்றைக்கு ராத்திரி. ஆகவே இங்கே விடுதியில் வந்து தங்கினேன். அவரிடமிருந்து ஏதாவது எதிர்வினைகள் வரும் என்று எதிர்பார்க்கிறேன். இன்னும் தகவல் இல்லை. ஆகவே காத்து அமர்ந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் இந்த காணொலியை பதிவு பண்ணுறேன். எப்போவுமே வெவ்வேறு மனநிலைகளிலிருந்து இயல்பாக விலகி இன்னொன்றுக்கு செல்ல ஒரு பயிற்சி எனக்கு உண்டு. எந்த ஒரு சூழல்லையும் நான் சற்று விலகி அமர்ந்து எழுத முடியும். அதாவது இப்போது வெண்முரசு எழுதி கொண்டிருந்தேன். அப்போது மனம் அமைந்தால்தான் வெண்முரசு எழுத முடியும் என்றால் எவரும் தினமும் எழுத முடியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் வெண்முரசு எழுதுவதை மட்டுமே செய்பவர் என்றால் அது எனக்கு சாத்தியமில்லை. நான் திரைப்படத்துறையில பணியாற்றுபவன், தொடர்ந்து தீவிரமான பயணங்கள் செய்பவன். அதுவும் சாதாரண பயணங்கள் அல்ல, வெவ்வேறு தொல்லியல் தடயங்கள் உள்ள இடங்களுக்கு, வெவ்வேறு முக்கியமான ஊர்களுக்கு செல்லக்கூடியவன். உலகம் முழுக்க அப்படி இருக்கும்போது அந்தந்த நாளைக்கு மனநிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு கொந்தளிப்பான சூழலில் சென்றிருப்போம். ஒரு நாள் வழி தவறி இருக்கும், ஒரு நாள் அறை கிடைக்காம இருக்கும், ஒரு நாள் ஒரு பெரிய ஏமாற்றம் இருக்கும். திரைப்படத்துறையில் அது சர்வசாதாரணம். ஒரு பெரிய கனவோடு ஒரு திட்டத்தை தீட்டுவார்கள். திடீர்னு அந்த நடிக்கக்கூடிய நடிகர் அதை முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த திட்டம் அப்படியே போய்விடும். அப்படி பல ஏமாற்றங்கள், சின்ன சின்ன உரசல்கள், சலிப்புகளும் உண்டு. உங்களுக்கே தெரியும், அந்த காலகட்டத்திலே நிறைய விவாதங்கள் உருவாகி இருக்கின்றன. நான் எழுதிய திரைப்படங்கள் சார்ந்து, தமிழன் திரைப்படம் சார்ந்து தவிர வேற எப்பவுமே எதையும் விவாதிப்பதில்லை, உங்களுக்கே தெரியும். ஆகவே அந்த திரைப்படத்தில் ஏதாவது ஒரு வரியை எடுத்துக்கிட்டு வசை பாட்டுறது, திட்டுறதுன்னு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறேன். அதை எதற்காவது சற்றேன்னு நான் மனம் கொடுத்திருந்தால் வெண்முரசை எழுதியிருக்க முடியாது. திரும்பி பாருங்க, இந்த விவாதங்கள்லாம் ஓடிக்கொண்டிருந்த போது எழுதப்பட்ட வெண்முரசு அத்தியாயங்கள் எந்த அளவுக்கு தீவிரமான படைப்பூக்கத்தன்மையுடன், எந்த அளவுக்கு தீவிரமான ஒரு மனநிலையுடன் எழுதப்பட்டிருக்கின்றன பாருங்க. அப்போ சுவிட்சிங் என்று சொல்லுவாங்க, ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு மாறிக்கொள்வது. ஒரு வீட்டின் ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு சென்று வேறொரு சூழலில் அமர்ந்து வேறொரு மனிதனாக வாழ்வது போலதான் இந்த மாதிரி சுவிட்சிங் என்பது. எல்லா காலகட்டத்திலையுமே இது எனக்கு சாத்தியமாக இருக்கிறது. நான் உளச்சோர்வின் ஒரு காலகட்டம் எனக்கு இருந்தது, தீவிரமான உளச்சோர்வின் காலம், அதை பற்றி நிறைய எழுதியிருக்கிறேன். அந்த காலகட்டம் வேறு. ஆனால் செயலாற்றுபவனாக ஆக வேண்டும். இங்கு வந்ததற்கு எனக்கு அளிக்கப்பட்டிருக்கும் எல்லா ஆற்றலையும் இங்கு செலவழித்து என் வருகையை நியாயப்படுத்தி விட்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு என்னுடைய 25, 26 வயதில் உருவான பிறகு எப்போதுமே இவ்வாறு ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு செல்வதற்கு மிக எளிய தள மாற்றத்தை அல்லது உள மாற்றத்தை பயின்று வந்திருக்கிறேன். இன்றைய வாழ்க்கையில் இது ரொம்ப அவசியமானது. நண்பர்களே, இந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் யோசித்து பார்த்திருக்க மாட்டீங்க. இன்றைக்கு இந்த உலகத்தில் உள்ள யார் வேண்டுமானாலும் உங்களை அழைக்க முடியும். ஒரு நிமிடத்தில் உங்களிடம் அவருடைய பிரச்சனையை, அவருக்கு இடத்துல உள்ள பிரச்சனையை சொல்ல முடியும். உங்களை அவருடைய உலகத்துக்கு இழுக்க முடியும். உலகம் தோன்றி இத்தனை ஆண்டுகள்ல இப்படி ஒரு சந்தர்ப்பமே வந்தது கிடையாது. ஒரு தனி மனிதனை ஒட்டுமொத்த உலகமே வெவ்வேறு திசைகளுக்கு இழுக்க முடியும். இப்போ நான் ஃபோன் போட்டு மிக தீவிரமான ஒரு திரைப்பட விவாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு நண்பரை அழைத்து அவரை சிதறடிக்கக்கூடிய ஒரு செய்தியை அவர்கிட்ட சொல்ல முடியும். அல்லது ஒரு எரிய வம்பை அவர்கிட்ட சொன்னால் கூட போதும், அவருடைய மனம் கலங்கிவிடும்.
அதுபோல் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை செய்திகளும் உங்கள் வீட்டுக்கு உங்கள் செல்ஃபோனில் வருவது என்பது இந்த நூற்றாண்டில் தான். பழைய காலத்தில் நான் சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் காலையில் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் செய்தித்தாளை படித்தா அன்றைய செய்தி முடிந்து விட்டது. ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு 25 நிமிடத்துக்கும் ஒரு பிரேக்கிங் நியூஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது, செல்ஃபோனில் வந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளவு செய்திகள் அதெல்லாம் தேவையே கிடையாது. திரும்ப திரும்ப ஒரே செய்தி தான், உங்களுக்கு அதில் சம்மந்தம் கிடையாது. ஆனால் மனித உள்ளம் சம்மந்தப்படுத்திக்கும். எது கிடைக்குதோ அதில் திளைப்பது என்பது மனித உள்ளம். பழைய காலத்தில் உறவுகள் நேரில் பார்க்கறது தான். அது நேரில் பார்க்கறது என்பது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு மனிதனை நம்ம நேரில் சந்திக்கும் போது எப்படியோ அதில் ஒரு அடிப்படை மரியாதை நமக்கு உருவாக வேண்டியிருக்கு. ஒரு ஒரு சம்பிரதாயம், நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, இந்த மாதிரி பேச்சு. நம்ம ஒரு ஹார்ஷான புண்படுத்த வரியெல்லாம் சொல்ல முடியாது. பழைய காலத்தில் ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ தெருவுலையோ நேரில் சந்திக்கிறவங்கள்ட்ட மட்டும்தான் நமக்கு உறவு இருந்தது. அவர்கள் சிலர் நம்ம தெரியாத விஷயங்களை பற்றி நம்மகிட்ட சொல்லுவாங்க, சில வம்புகள் நம்ம காதில் விழும். ஆனாலும் நேர் புழக்கம்தான் நமக்கு இருந்தது. திடீர்னு இந்த 30 ஆண்டுகளில் நாம் பேசி கொண்டிருக்கக்கூடிய புழங்கி கொண்டிருக்கிற பெரும்பாலான ஆட்கள் நமக்கு நேரில் தெரியாதவங்க. அவங்கள பற்றி நாம் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சித்திரம் தான் அவங்க நாம் நினைக்கிறோம். அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. இப்போ என்னையே சேலத்தில் சந்தித்த ஒரு நண்பர் என்கிட்ட சொன்னார், நீங்கள் சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கிறீங்க சார். ஆனால் என் 35-40 வருஷம் அப்படி தானே இருக்கேன், வெடிச்சிரிப்பும் கேலியும் கிண்டலும் தான் என்னுடைய வாழ்க்கை. இல்லை நீங்கள் ரொம்ப டஃப்பாக சீரியஸாக இருப்பீங்கன்னு நினச்சேன். எப்படி நினச்சிங்க? இல்லை அது எப்படி நினச்சேன். அப்புறம் திரும்பி சொன்னார், உங்கள் ஃபோட்டோ அப்படி இருக்குது. ஃபோட்டோவா? தெரிஞ்சு யாருமே எப்படி சொன்னது இல்லையே. ஆனால் திருப்பி திருப்பி அவர் மனசில் அப்படி சித்திரம் இருக்குது. இந்த சித்திரத்தில் அவர் 25 ஆண்டுகள் என்னை தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கார். இப்படி தான் உங்களுடைய எல்லா நண்பர்களையும் நீங்கள் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறீர்கள். நேர் தொடர்பு கிடையாது. ஆகவே இது இந்த ஒரு சிக்கல்னால மிகப்பெரிய அளவில் ஒரு உணர்வு வலை பின்னலுக்குள்ள நீங்கள் மாட்டிட்டீங்க. ஹேட்ரட்ஸ், சந்தேகங்கள், வெறுப்புகள் என்று ஒரு விலை. இதனால ஒரு நாளைக்குள்ள கலைடாஸ்கோப்பை திருப்புற மாதிரி உங்கள் உளநிலை மாறிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனநிலையில முழிச்சிடுறீங்க. காலை எடுத்தோன்னே செல்ஃபோன் பார்க்குறீங்க, அன்னைக்கு வரக்கூடிய செய்தியை ஒட்டி யோசிக்க அப்படிங்க. அப்புறம் ஒரு ஃபோன் வருது, அப்புறம் வெளியே போகிறீங்க, அப்புறம் ஒரு ட்வீட்டு போடுறீங்க, அதுக்கு ஒரு 10 எதிர்வினை வருது, அந்த எதிர்வினைக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்க. இப்படியே சாயங்காலம் ஆகிடும். ஆக உங்களை எல்லா பகுதியிலிருந்தும் கைகள் வந்து பிச்சு பிடுங்கி எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல நீங்கள் என்னவா இருக்கிறீங்க? இந்த சூழல் நீங்கள் செயலாற்றுவதற்கு அவசியமான தேவை என்பது நீங்கள் உங்களை பகுத்து கொள்வதுதான். உங்களை நீங்கள் வெவ்வேறு களங்களில் பணியாற்றக்கூடிய பல நபர்களாக மாற்றிக்கொள்வது. முற்றிலும் இதையெல்லாம் தவிர்க்கணும்னா நான் பெரும்பாலும் தவிர்த்துடுறேன். ஆனால் எல்லாருக்கும் அது சாத்தியம் இல்லை. ஒரு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் முழுக்க மூடிவிட்டு இன்னொரு உலகத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு முடியணும் முற்றிலும். இப்போ இந்த காணொலியை முடித்த பிறகு நான் ஒரு கட்டுரை எழுதலாம். முற்றிலும் வேற ஒரு உலகத்துக்கு போவேன். ஒரு அழகியல் கட்டுரையாக இருக்கலாம், ஒரு தத்துவ கட்டுரையாக இருக்கலாம், அல்லது திரைப்பட சார்ந்த சில உரையாடலில் ஈடுபடலாம். ஆனால் அது வேற உலகம். இந்த முந்தின உலகத்தை முழுமையாக வெட்டி கொள்வது, அதனுடைய கொஞ்சம் கூட மிச்சமில்லாமல் இங்கே வர்றது ரொம்ப முக்கியம். அதனுடைய மூடு, மனநிலை கொஞ்சம் இதில் வந்தால் கூட இந்த மூடு, இந்த மனநிலை அடிபட்டு போயிடும். அப்படி என்ன ஆகும்னா, ஒரு நாள் நிகழக்கூடிய நிகழ்ச்சிகளில் மிக நெகட்டிவான ஒரு செய்தி அந்த நாளை முழுக்க உங்களுக்கு இழுத்துட்டு போகும். மொத்த நாளே நீங்கள் நெகட்டிவ் ஆகிடுவீங்க. இதற்கான பயிற்சியை அடைவது ஒன்றும் அவ்வளவு கடினமானது அல்ல. அந்த பயிற்சி அடைகிறதுக்கு முதல்ல இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியணும். பல சமயங்கள் நமக்கு இப்படிலாம் விஷயம் இருக்குன்னு தெரியாதனால தான் அது செய்யாமல் இருக்கும். இந்த காணொலியின் நோக்கமே அதுதான். அதாவது இந்த விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம இன்றைக்கு ஒரு நடிகன் ஒரே சமயம் ஒரு நாடகத்தில் பல கதாபாத்திரங்களை செய்யக்கூடியவராக மாறிவிட்டிருக்கிறோம் என்பதை, அந்த கதாபாத்திரத்தை முடித்து அடுத்த கதாபாத்திரத்துக்கு வரணும். நான் சின்ன பையனாக இருக்கும்போது கொல்லம் AK Raju என்ற ஒரு பெரிய நடிகர் இருந்தார். கொல்லத்திலிருந்து வருவார். எலி, ஆனாங்கிற மாதிரி நிறைய நாடகங்களை போட்டிருக்கு. ஒரு நாடகத்தில் 10க்கு மேற்பட்ட கதாபாத்திரங்களை அவர் செய்வார். ஒரு வயசானவராக இருப்பார். பேசிட்டு இருக்கும்போதே நான் வரேன் தண்ணி குடிச்சிட்டு உள்ளே போவார். ஒரு 5 மினிட்ஸ் கழிஞ்சு ஒரு சின்ன பையன் உள்ளே வருவான். அது அவர் தான். அவனுடைய ஆட்டிடியூட் வேற இருக்கும். அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம எல்லாரும் ஆயிருக்கோம். இப்போ இந்த சுவிட்சிங் ஆஃப் நாம் பண்ணணுங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். இரண்டாவதாக, அந்த உளநிலையை இதோ வெட்டி விட்டேன் என்று செல்ஃப் சஜஷன் பண்ணணும். இது வேற, இது வேற, நான் வேற ஆயிட்டேன், அது முடிஞ்சிருச்சு, இனிமே அதை பார்க்க மாட்டேன். அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் இனி அந்த செய்தி பார்க்க மாட்டேன், அதுலேருந்து இங்கே வந்தாச்சு என்று நமக்கு நாமே சொல்லிக்கொள்வது, அழுத்தமாக சொல்லிக்கொள்வது. நான் ஆரம்ப காலத்தில் வாசிப்பதற்கு, எழுதுவதற்கு, சினிமா விஷயங்களை பேசுவதற்கு வேறு வேறு இடங்கள் வைத்திருந்தேன். இங்கேருந்து எந்திரிச்சு அந்த இடத்துக்கு போனாலே நான் ஷிஃப்ட் ஆகிடுவேன். இப்போ இங்கிருந்து எந்திரிச்சு அந்த இடத்துல போய் உட்காந்தா வேறொரு மனநிலைக்கு என்ன மாற்றிக்கொள்ள முடியும். நம்ம நாமே நம்புறது தான். நம்ம மாறிட்டோம், வேற இடத்துக்கு வந்துட்டோம். உங்களுக்கு வேணும்னா வேற ஒரு சட்டை போட்டுங்க, வேற ஒரு இடத்துக்கு போய் உட்காருங்க. நல்லா யோசித்து பாருங்க. ஒரு பிஸ்னஸ் கால் இருக்கு இல்லையா, அதை ஒரு அறையிலிருந்து பேசுறதை விட ஒரு மொட்டை மாடியிலிருந்து பேசுங்க, உங்கள் மனநிலை மாறி இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம்.
தொழில் அல்லது கொஞ்சம் கராரான சங்கடமான விஷயங்களை பேச வேண்டியிருக்கும் போது வெட்ட வெளியில் சென்று நின்றால் உங்களோட மனநிலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். ஒரு அறைக்குள்ள நின்று பேசக்கூடாது. தொழில் ரெகுலராக செய்யக்கூடிய இடத்துல இருந்து கொண்டு கலை இலக்கிய விஷயங்களை பேசக்கூடாது. அது இரண்டும் ஒன்று ஒன்று கலக்கும். இடங்களை மாற்றுறது ஒரு நல்ல பயிற்சி. நான் வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு மறுப்பை சொல்லணும்னா மொட்டை மாடிக்கு போய் பேச. அந்த மொட்டை மாடி வந்து ஒரு வானம் திறந்திருக்கு, தூரத்தில் வெளிமலை தெரியக்கூடிய இடத்துல என்னோட மனநிலை வேற ஒன்றாக ஆகிறது. ஒரு சூஷ்மமான மாற்றம் இருக்கு, இந்த குரல் இன்னொன்றாகும். அப்படி சுவிட்ச் பண்ணிக்கணும், இடத்தை மாற்றிக்கலாம். நமக்கு நாமே சொல்லிக்கிறது அது. நான் இப்போ வேற ஒரு ரோல் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் முன்னாடி நான் எழுத்தாளனாக இருந்தேன், இப்போ திரைப்பட வசனகர்த்தாவாக இருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிஞ்சு என்னுடைய மனைவிக்கு கணவனாகவும் பிள்ளைகளுக்கு அப்பாவும் ஆவேன். கொஞ்ச நேரம் கழிஞ்சு வீட்டை சுத்தப்படுத்த ஆரம்பிப்பேன். இதெல்லாமே நமக்கான பயிற்சிகள். இன்னொன்று உண்டு, ஒரு மனநிலையில் இன்னொரு மனநிலைக்கு போகிறதுக்கு நடுவில் அந்த சுவிட்சிங் சற்று கடினமாக இருந்தது என்றால் ஏதேனும் கையால் உடலால் செய்யக்கூடிய செயலை செய்யுங்க. புத்தகங்கள் அடிக்க வைக்கலாம், மொட்டை மாடியில் குப்பையில் அள்ளலாம். அடிக்கடி நான் பண்ணக்கூடியது ரெண்டும் தான். செடிகள் தண்ணி விடலாம், கார் கழுவலாம் அல்லது பைக்கு கழுவலாம். ஏதோ ஒரு உடல் ரீதியான ஒன்றை செய்யும்போது உங்களோட மனம் சுவிட்ச் ஆகும். முந்தின மனநிலையிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். குறிப்பாக முந்தின மனநிலை ஒரு டிப்ரெசிவான மனநிலை என்றால் அது உங்களை இந்த செயல் வந்து அதிலிருந்து கொஞ்சம் வெளியே கொண்டு வரும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, டிப்ரெஷன் என்பது, உளச்சோர்வு என்பது சிந்திக்கும் மனிதனுக்குரிய ஒரு இயல்பான நிலை. சிந்திக்கும் மனிதன் உளச்சோர்வு இல்லாமல் இருக்கவே முடியாது. அந்த சிந்தனை ஒரு பகுதி தான் அது. அந்த உளச்சோர்வை கையாளாக கற்றுக்கொள்ளும் போது தான் அவன் சிந்திக்கும் மனிதனாக வெற்றி பெற ஆரம்பிக்கிறான். அந்த உளச்சோர்வு தானாகவே அவன் எப்படி கையாளுகிறான் என்பதுதான் அவனுடைய தகுதி. உளச்சோர்வு இல்லாத எவரும் கிடையாது, நான் உட்பட. ஏன்னா மூளை செயல்பாட்டின் ஒரு பகுதி. மூளை எந்த அளவுக்கு சீக்கிரமாக செயல்படும் அந்த அளவுக்கு ஊஞ்சல் இப்படி போனால் திரும்பி வர மாதிரி எவ்வளோ கிரியேட்டிவாகவும் எவ்வளோ லாஜிக்கலாக செயல்படுறோ அந்த அளவுக்கு திரும்பி வந்து உளச்சோர்வை அடையும், திரும்பி முன்னால் போகும். அந்த உளச்சோர்வின் காலங்களில் செயல் என்பது மிகப்பெரிய ஒரு விடுதலை அளிக்கும். உளச்சோர்வை வெல்வதற்கு என்னுடைய சிறந்த வழி என்பது செயலாற்றுவது, ஏதாவது செய்வது தான். பிசிக்கலாக நான் சொன்னேனே, ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பேன், பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது மாதிரியான விஷயங்கள். கடைசியாக இன்னொன்று உண்டு, ஸ்மால் ஸ்வீட்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒன்று உண்டு, சிறு இனிமைகள். அதாவது நான் இப்போ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன், ஷிஃப்ட் ஆகணும்னா கீழே போய் ஒரு பால் இல்லாத சீனி இல்லாத ஒரு டீ போட்டு வந்து அதை உட்கார்ந்து ஒரு இடத்துல குடிப்பேன். இது ஒரு சின்ன இனிமை எனக்கு, ஒரு சின்ன இனிய செயல். இப்படி தான் ஒன்று உங்களுக்கு இருக்கலாம். அவங்க ஒரு முறையும் போய் ஒரு குலாப் ஜாமுனை சாப்பிட்டீங்கன்னா ஆஸ்பத்திரி போக வேண்டியிருக்கும். ஆனால் ஒரு சின்ன செயல், அது எதுவாக இருக்கலாம். எனக்கு தெரியும், சுந்தர ராமசாமி ஒன்று பண்ணுவார். ஒரு ஷிஃப்டிங்கு அவர் கொஞ்சம் சென்ட் போட்டுக்குவார், காதில் போட்டுக்குவார் ஒரு துளி. என்னென்னு கேட்டேன், அந்த மனம் என்ன கொஞ்சம் உள்ள நிலையை மாற்ற வைக்கும் அப்படிங்கிற அது ஒரு சின்ன இனிமை. ஒரு சட்டையை மாத்திர சொன்னால அதே மாதிரி ஒரு நல்ல சட்டையை போட்டுக்குங்க, ஒரு ஸ்வீட் சாப்பிடுங்க, ஒரு டீ போட்டு குடிங்க, அல்லது உங்களுக்கு பிடித்தமான வெளியே ஒரு இடத்துக்கு போயிட்டு வாங்க. பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்குது, ஒரு 2 மினிட்ஸ் போயிட்டு வாங்க. சிறு இனிமைகளால் ஒன்று மனநிலையிலிருந்து இன்னொரு மனநிலை போவதை இயல்பாக செய்ய முடியும். அது அவங்க கண்டுபிடிக்கணும், உங்களுடைய சிறு இனிமை என்ன என்று. எனக்கு அப்படி நிறைய இருக்கு. ஒரு 2 பாட்டு கேட்பேன். நண்பர்களுக்கு தெரியும், நான் வந்து அன்றும் இன்றும் பிரேம் நசீருடைய பெரிய ரசிகன். சின்ன வயசுலேருந்தே அவரை பார்க்க ஆரம்பிக்கிறேன். அப்புறம் அவர் முகத்தில் இருக்கக்கூடிய கள்ளமற்ற தன்மை, இயல்பிலே அவர் அப்படிப்பட்டவர். ஒரு பந்தால உள்ள நடிகர் கிடையாது, அவர் ரொம்ப ஒரு இனிய மனிதர். இன்றும் கேரளத்தில் ஒரு ஒரு செயின்லி பர்சன் அவர் சொல்கிறாங்க. எனக்கு அந்த முகம் பிடிக்கும். அவருடைய காலகட்டத்தில் ஜேசுதாஸ் அவருக்கு பாடின பாடல்கள் ரொம்ப பிடிக்கும். 70s 80s தொடக்கத்துல எல்லாம் ஜேசுதாஸ் நசீருக்கா பாடின நிறைய நல்ல பாடல்கள் இருக்கு. அப்புறம் அதில் நிறைய வெரைட்டி உண்டு. அந்த பீரியடில் தமிழில் வந்து விஸ்வநாதன் மட்டும்தான் பெரும்பாலும் ஓங்கி நின்றார். அங்கே அப்படி கிடையாது. ஒரு 10 இசையமைப்பாளர்கள் தீவிரமாக இருந்த காலம் அது. ஆகவே வேறு வேறு வெரைட்டியான பாடல் நிறைய உண்டு. பிரேமசிட்ட ஒரு பாட்டு இல்லை 2 பாட்டு கேட்பேன். இக்காவுடைய முகத்தை பார்க்குறதுங்கிறது எனக்கு பெரிய விடுதலை. ஸ்க்ரீன் சேவராக இக்காவை தான் வச்சுருக்கேன். இக்காவை பார்த்த உடனே இக்கா அப்படின்னு நினச்சிக்குவேன். ஒரு இனிய அழகிய கள்ளமற்ற முகம் கொண்டவர் இக்கா. இந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணிக்க, இந்த ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி எந்த அளவுக்கு வெற்றிகரமாக ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு ஷிஃப்ட் பண்ண முடியும், அந்த அளவுக்கு தான் 20ஆம் நூற்றாண்டிலிருந்து நாம் இன்று கொண்டு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை நிகழ முடியும். 20ஆம் நூற்றாண்டுடைய வாழ்க்கை பெரும்பாலும் ஒருவர் ஒரே களத்தில் வாழ்வதுதான். என்று அப்படி இல்லை. இந்த வெற்றிக்கான ஒரு நடைமுறை செயல்பாடை தான் சொல்கிறேன். அடுத்த ஒரு கேள்வி இருக்குது, இதெல்லாம் ஒரு எழுத்தாளன் ஏன் சொல்லணும் இல்லையா? இது ஒரு சுய முன்னேற்ற நிபுணர் சொல்ல வேண்டியதுதானே. சுய முன்னேற்ற நிபுணர் சொல்லலாம். ஆனால் சுய முன்னேற்ற நிபுணர் அப்படி சுயத்தில் முன்னேறி இருக்கிறாரா இருக்கிறது முக்கியம். புத்தகம் மட்டும் எழுதியிருப்பார்.
இதை சொல்லக்கூடியவன் தன்னோட சொந்த அனுபவத்தை மட்டும்தான் சொல்கிறான். வெற்றி அடைந்தவன் சொல்லக்கூடிய வெற்றியின் வழி என்று எடுத்துக்கொள்ளுங்க. அது சொல்றது எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. நான் என்னை பற்றி தானே சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு, இதை நான் சொல்றது ஒரு மாசுக்காக இல்லை. அவங்க யாரும் இதை பார்க்க போகிறது இல்லையே. இதை சொல்றது என்னை போலவே இலக்கிய ஆர்வமும் கலை இலக்கிய தாகமும் கொண்ட ஒரு சிறுபான்மையிடம். அவங்கள பல பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு. அவங்களுக்கு இந்த ரெகுலர் சுய முன்னேற்ற ஆட்கள் சொல்லலாம் உதவியாக. ஏன்னா அவங்க கண்கூடா பார்க்க வேண்டிய ஒரு ஆள் தேவைப்படுது. அவங்க 100 புக்கு படிப்பாங்க, அதில் ஒரு புத்தகத்தை ஒரு சுய முன்னேற்ற ஆள் எழுதியிருந்தால் அவங்களுக்கு அது ஒரு புக்கு மட்டும்தான். அவங்க கண்கூடா பார்க்கக்கூடிய ஓரளவு அவங்க மதிக்கக்கூடிய ஒரு பர்சன் பேசும்போது தான் அது வேல்யூடாக இருக்குது. இப்போ நானே பேசும்போது சுந்தரராமசாமியை சொன்னேன். ராமசாமி காதில் ஒரு துளி சென்ட் போடுறதை அவரை எப்படி மாத்துறது என்று சொன்னேன். அந்த மாதிரியான ஒரு சின்ன மாற்றங்களை அவர் எப்படி நிகழ்த்துறார் என்பது எனக்கு உதவியாக இருக்குது. அதே மாதிரி தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனக்கு ஆர்வம் வந்து எழுந்து வரும் இளம் சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்களை பற்றி பெற்றிருந்தாங்க. அவங்க தங்க வாழ்க்கையில் உணரக்கூடிய ஒரு சலிப்பு, சோர்வுக்காகத்தான் இந்த காணொலிகளை வெளியிடுறேன். அவங்க ஏன் என்ன, எப்படி கானாசு அவருடைய அடுத்த தலைமுறைக்கு திரட்டினாரோ, சுந்தரராமசாமி அவருடைய அடுத்த தலைமுறையை திரட்டினாரோ, அதே மாதிரி நான் அடுத்த தலைமுறையை திரட்டிட்டு இருக்கேன். அவங்கள வழிகாட்டுறது, அவங்களோட உரையாடுறது, அவங்களுக்கான வழிகளை உருவாக்கி கொடுப்பது, அவங்களை அடையாளம் காட்டுவது, அவ்வளோதான். இது ஒரு தொடர்ச்சி. எனக்கு இந்த தொடர்ச்சியில் நம்பிக்கை இருக்குது. அறிவு தொடர்ச்சி, அறிவியக்க ஒழுக்கு என்பது எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் நம்ம ஒன்றை செய்வதன் ஒரு பகுதியாக தான் இதை செய்கிறேன். நீங்கள் யோசித்து பார்க்கலாம். உங்களுக்கு இது உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.